Hello viewers, welcome to Kallidaikurichi cinema. இந்த வீடியோவில் நடிகை திரிஷாவும் பிரபாஷ், தெலுங்கு ஆக்டர் வந்து பிரபாஸும் இணைந்து நடித்த படங்களை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே இருக்கிற பெல் ஐக்கனை மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். cinema பற்றி தகவலுக்கு தெரிஞ்சுக்கிட நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ரெண்டாயிரத்தி நாலாம் ஆண்டு தன்னுடைய இருபத்தோராவது வயசில் வருஷம் அப்படிங்கிற படத்தை ரெண்டு பேரும் முதல் முதல்ல இணைஞ்சிருக்கிறாங்க, திரிஷாவும் பிரபாஷும். இது பார்த்திங்கன்னா மலை படம், அதாவது மலை ரெண்டாயிரத்தி அஞ்சில் தான் வந்துச்சு. ஆக்சுவலாக வருஷம் படத்தை தான் நம்ம மலை படமாக தமிழில் ரீமேக் பண்ணியிருக்கிறாங்க. இந்த படத்தை வந்து டைரக்டர் வந்து சோபன் வந்து டைரக்ட் பண்ணியிருக்கிறாங்க. ரெண்டாவது படம் பார்த்திங்கன்னா ரெண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு தன்னுடைய இருபத்தி மூணாவது வயசில் பௌர்ணமி அப்படிங்கிற படத்தை ரெண்டாவது முறையாக இணைஞ்சிருக்கிறாங்க. இந்த படத்தை வந்து பிரபுதேவா தான் டைரக்ட் பண்ணியிருக்கிறாங்க. மூணாவது படம் பார்த்திங்கன்னா ரெண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு இருபத்தஞ்சாவது வயசில் பூச்சிக்காடு அப்படிங்கிற மூணாவது படம் பண்ணியிருக்கிறாங்க. இந்த படத்தை வந்து பூரி ஜெகநாத் வந்து தான் டைரக்ட் பண்ணியிருக்காங்க. மொத்தம் மூணு படங்கள் நடிகை திரிஷாவும் பிரபாஷும் இணைஞ்சு நடிச்சிருக்கிறாங்க. இதே போல் cinema தகவலை தெரிஞ்சுக்கிட Kallidaikurichi cinema subscribe பண்ணுங்கள். கூடவே இருக்கிற பெல் ஐக்கனை மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.